CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டரில் ஒரு அழகான ஒரு லேண்டு பார்க்க போகிறோம். ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வீடுகளுக்கு மத்தியில், அதே சமயம் வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து 100 மீட்டரில் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டு, ஷாப்பிங் மாலு, அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே கை கட்டுற தூரத்தில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி ஒரு ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். வாங்க மகளே, நம்ம மெயின் ரோட்டில் இருக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவிலேருந்து என்னென்ன கனெக்டிவிட்டிஸ் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கரெக்டாக வந்து விநாயகபுரம் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொளத்தூர் உங்கள் 2 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். அதே சமயம் மாதாவரம் ஒரு 3 கிலோமீட்டரில் மாதாவரம் பஸ் டிப்போ டச் பண்ணிடலாங்க. அம்பத்தூர் வந்து கொஞ்சம் ஒரு 6-6.5 கிலோமீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். எனி டைம் பஸ் வசதி உள்ள ஏரியா விநாயகபுரம். இந்த ஏரியாவில் வந்து பாரிஸு, திருவொற்றியூர், ரெடில்ஸு, கோயம்பேடு எல்லா பக்கத்துலேருந்து இங்கே டேரக்ட் பஸ் இருக்குதுங்க. இதுதான் பஸ் டிப்போ, நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டு இருக்கிறது. அதே சமயம் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நிறையா வந்து விஷயங்கள் வந்து புது புது விஷயங்கள் உள்ளே வந்துகிட்டே இருக்குது. பெரிய பெரிய பில்டர்ஸ் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டிகிட்டு இருக்காங்க. வசந்த் அண்ட் கோ, வைரம் பிரியாணி, இந்த மாதிரி பெரிய கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸும் இந்த ஏரியாவில் இருக்குது. எஸ்பிஐ பேங்க் இருக்குதுங்க, ஒயிட் பேலஸ் இருக்குது, ICICI bank, city union bank, Nachiyar super market, Ganga sweets, இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸு. அதே சமயம் உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கை கெட்டுற தூரத்தில் 100 மீட்டரில் இருக்கும். சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும் மக்களே. நம்பி வந்து இந்த இடம் வாங்கலாம், பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குமரன் மெட்டல்ஸு, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வெள்ளை ஒயிட் பேலஸுங்க, அன்னை சூப்பர் மார்க்கெட். இதுக்கு அப்படியே வந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துடலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோட்டில் உள்ளே போய் 24 ஃபீட் ரோட்டில் கட் பண்ணணும். சவுத் ஃபேஸிங்கில் வந்துருக்குது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த ஏரியாவுடைய வியூ பார்த்துருவோம், அந்த தெரு எப்படி இருக்குதுங்கிறத. இதுதான் ஏரியாவுடைய வியூங்க. ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். விலை வந்து பார்த்தீங்கன்னா 7500 ரூவா வருங்க சதுரடி விலை. உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 17.5க்கு ஃப்ரண்டேஜ் வந்து 17.5க்கு 44.5, double bedroom, hall, kitchen, car பார்க்கிங்கோட இதில் வந்து அழகாக கட்ட முடியுங்க. மொத்தம் 820 சதுரடி. லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷன் கூட நாங்களே பண்ணி தர்றோம். மொத்த விலை 7500 ரூபா சதுரடி விலை. டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 61,50,000 ரூபா. தனி பட்டா இருக்குது. 24 அடி ரோடு, தெற்கு வாசல், சவுத் ஃபேஸிங்கு. பாருங்கள் ஏரியாவில் எவ்வளோ வீடுகள் இருக்குது. நிறையா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது மக்களே. மெயின் ரோடு பக்கத்துலனால அதிகமாக வந்து ரொம்ப மக்களுக்கு பிடிக்கும். வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்காகட்டும், வயசானவங்களுக்காகட்டும், அதே சமயம் நம்ம சொந்த பந்தங்கள் ஊர்லேருந்து வந்தாலும் லேண்ட்மார்க்கு சொன்ன உடனே இறங்கி வந்துடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. 61,50,000 ரூபா தனி பட்டால் இருக்குதுங்க. சவுத் ஃபேஸிங் தெற்கு வாசலில் இருக்குது. 24 அடி ரோட்டில் இருக்குது. லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனாகவும் நாங்கள் பண்ணித்தர்றோம். காலி மனையாக வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றி. CSK real estate, நான் உங்கள் ஜாகிர்.